உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவன் பாடல். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மேலாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமைந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிராணனே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார புறமொன்றும் எய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சான நாகம் அசைந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, மறுவார் புறம் ஒன்றும் எய்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசப்பரவ படுவாய் போற்றி, கருவாகியோடும் முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி, வந்து என் சிந்தை புகுந்தாய் போற்றி, ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி, காணத்தீயாடல் உகந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஊராகி நின்ற உலகே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, பேராகி என்றும் பறந்தாய் போற்றி, பேராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, நீராவியான நிழலே போற்றி, மேவார் ஒருவரை இல்லாய் போற்றி, காராகி நின்ற முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, சில்லுருவாய் சென்ற திரண்டாய் போற்றி, தேவரறியாத தேவே போற்றி, புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பல்லுயிராய் பார்த்தோறும் நின்றாய் போற்றி, பற்று உலகை விடாதாய் போற்றி, கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி. எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணுக்கும் நிலனும் தீயானாய் போற்றி. மேலவர்க்கு மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாய் நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இமையாது உயிராது இருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமைபாகமாக தனத்தாய் போற்றி. ஊழியலா ஒருவா போற்றி. அமையா அருணெஞ்சம் ஆத்தாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. சமையாகி நின்ற கழலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.